நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் The Chennai Silks தூத்துக்குடியில் ஜூலை 12 முதல் கோலாகல ஆரம்பம்.
Welcome to Aanee's Bits and Bytes. இன்றைக்கி நாம ஆட்டோமொபைல் சம்பந்தமான சில முக்கியமான அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? டெஸ்லா நிறுவனம் இந்தியாவுக்கு ஒரு விவகாரத்துல elon musk உடைய குழு இந்திய அதிகாரிகளுடனான தொடர்பை நிறுத்திட்டா டெஸ்லாவுடைய முதலீட்டை இந்தியா இனி எதிர்பார்க்க முடியாதுன்ற நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில உள்ளூர் வாகன உற்பத்தியாளர்கள் பக்கம் கவனம் திரும்பி இருக்கு. இதனால இந்தியாவுல வாகன தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இருந்த மிகப்பெரிய பயம் இப்ப போயிருக்கு. டெஸ்லாவுடைய நிர்வாகிகள் இப்ப இந்திய அரசு அதிகாரிகள் கிட்ட தொடர்பு இல்லாம இருக்காங்க. இதனால இந்திய அதிகாரிகள் டெஸ்லா உற்பத்தி ஆலை பத்தியான எதிர்பார்ப்புகளை குறைச்சிருக்காங்க. டெல்லி அதிகாரிகளுடனான கலந்துரையாடல்கள் பத்தி elon musk குழுல இருந்து எந்த முன்னேற்றமும் இல்லை. EV உற்பத்தி அதிகரிக்க இந்திய அரசாங்கம் இப்ப டாடா மோட்டார்ஸ் மற்றும் மஹிந்திரா மாதிரியான உள்நாட்டு நிறுவனங்களை நோக்கி திரும்பி இருக்காங்க. elon musk மறுபடியும் இந்திய அரசோட பேச்சுவார்த்தையில ஈடுபட முடிவு செஞ்சா புதிய இறக்குமதி வரி கொள்கையின் கீழே டெஸ்லா நிறுவனத்துக்கு இன்னும் சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்னு அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. 2023 வருஷத்துல இந்தியாவில் விற்பனையான மொத்த வாகனங்கள்ல பேட்டரி மூலமா இயங்குற கார்ஸ் 1.3% மட்டும்தான். இந்தியாவுடைய EV சந்தை இன்னும் வளர்ந்துட்டு வருது. அதிகமான வாகன விலை மற்றும் சார்ஜிங் உள்கட்டமைப்புடைய பற்றாக்குறை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் எலக்ட்ரிக் வாகனங்களை வாங்குறதுல இருந்து சிலரை தடுக்குது. டெஸ்லா இந்த காலாண்டுல உலகளாவிய டெலிவரிஸ்ல அதோடைய ரெண்டாவது தொடர்ச்சியான சரிவு ஏற்பட்டிருக்கு. சைனாவுடைய கடுமையான போட்டி எதிர்கொண்டதால இந்த வீழ்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஏப்ரல்ல வேலையாட்களை குறைக்கிற நடவடிக்கையை elon musk அறிவிச்சாரு. அதுக்கப்புறமா சைபர் ட்ரக் விற்பனையை நிறுத்தினாரு. இன்னொரு பக்கம் அதோடைய மெக்சிகோ ஆலையில கட்டுமானத்தை மெதுவாக்குனாரு. இப்படி elon musk உடைய டீம்ல எதுவுமே சரியில்லாம இருக்கு. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடியை சந்திக்க இருந்த ஏப்ரல் மாத இந்திய பயணத்தையும் elon musk ரத்து செஞ்சாரு. வேலையில அதிகமா பிரஷர் இருக்கிறதா இந்திய பயண ரத்துக்கு காரணமா சொன்னாரு. ஆனா அடுத்த சில வாரங்களுக்கு அப்புறமா வியட்நாமுக்கு போனாரு. இதனால அவர் சொன்னது உண்மையான காரணமா இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேசப்பட்டுச்சு. டெஸ்லாவுடைய நிதி சிக்கல்கள் பத்தி இந்திய அரசாங்கத்துக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கு. EV தயாரிப்பாளர்கள் கிட்ட இந்தியாவுல புதிய முதலீடுகளுக்கு எந்த திட்டமும் இல்லை அப்படின்னு வட்டாரங்கள் தெரிவிக்குது. இதன் காரணமா கூட டெஸ்லா நிறுவனம் இந்தியாவுல முதலீடு செய்யற திட்டத்தை கைவிட்டிருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா காலதாமதப்படுத்திருக்கலாம் கூட சொல்லப்படுது. இந்த பின்னடைவுகள் இருந்த போதும் elon musk இந்தியாவுக்கான தன்னுடைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய முடிவு செஞ்சா புதிய இறக்குமதி வரியின் கீழே டெஸ்லாவுக்கு இந்திய அரசுடைய கதவு திறந்தேதான் இருக்கும். இருந்தாலும் இப்போதைக்கு இந்தியாவுடைய கவனம் உள்நாட்டு EV உற்பத்தி திறன்களை மேம்படுத்துறதை நோக்கி போயிருக்கு. ஒரு பக்கம் டெஸ்லா மாதிரியான சர்வதேச நிறுவனங்கள் கிட்ட உலகளாவிய ஸ்டேபிள் இல்லாத சூழ்நிலைகள் இருக்கு. இன்னொரு பக்கம் உள்ளூர் உற்பத்தியாளர்களை நோக்கிய மாற்றம் அதோடைய சொந்த EV தொழிற்சாலையை மேம்படுத்துறதுக்கான இந்தியாவுடைய உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டுது. டெஸ்லா இந்தியா வரதை தடுக்கிறதுக்கு சைனாவும் சில அழுத்தங்களை வழங்கியிருக்கலாம் அப்படின்ற கருத்து பேசப்பட்டு வருது. டெஸ்லாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துடைய மிக முக்கியமான கார் தயாரிப்பு நிறுவனமா இருக்கு. இந்த நிறுவனம் இந்தியாவுக்கு வந்தா மிகப்பெரிய வாகன புரட்சி ஏற்படும்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட உள்ளூர் வாகன தயாரிப்பு நிறுவனங்களுக்கு இது அச்சுறுத்தலா இருந்தது. இப்போ இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க டெஸ்லாவுடைய இன்னொரு கனவு திட்டம் தான் driverless கார். உலகம் முழுக்க டிரைவர் இல்லாம இயங்குற கார் தொழில்நுட்பத்தை அதிகமா வரவேற்கிறாங்க. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல இந்த தொழில்நுட்பம் கொண்ட கார் பயன்பாட்டுக்கு வந்துருச்சு. டிரைவரே இல்லாம இந்த கார்ஸ்லாம் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு பாதுகாப்பா போயிட்டு வருது. இப்படி இருக்க அந்த driverless கார் இந்தியாவுக்கு வருமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. அந்த சந்தேகத்தை Nitin Gadkari போக்கியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அமைச்சரா இருக்கிற வரைக்கும் இந்தியாவில டிரைவர் இல்லாத கார்ஸ்க்கு அனுமதி வழங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. பொதுவா அமைச்சர் Nitin Gadkari இந்த மாதிரி நவீன தொழில்நுட்பங்களை ஊக்குவிப்பாரு. எதிர்காலத்துல தானியங்கிங்கிற கார்ஸ் தான் அதிக அளவுல விற்பனை ஆகும், இல்லைன்னா பயன்பாட்டுக்கு வருன்ற ஒரு கருத்து பரவலா இருக்கிற நிலைமையில எதிர்கால வளர்ச்சியை அமைச்சர் ஏன் தடுக்கிறாரு அப்படின்ற கேள்வி வந்துச்சு. இதுக்கு கரெக்டான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு Nitin Gadkari. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவுல 80 லட்சம் பேர் டிரைவர்ஸா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த தானியங்கி கார்ஸ் வரும் பட்சத்துல 80 லட்சம் குடும்பங்கள் வேலை வாய்ப்பு இல்லாம வருமானம் இல்லாம தவிக்கும். இதனால இந்தியாவுக்குள்ள டிரைவர் இல்லாத கார்ஸ் அனுமதிக்க போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடுகளுக்கு இந்த மாதிரியான கார்ஸ்லாம் ஏற்றதா இருக்கும். ஆனா பெரிய அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளுக்கு இது தேவையில்லாத தொழில்நுட்பமா இருக்கும். சில நாடுகள்ல ஒட்டுமொத்த மக்கள் தொகையே 2ல இருந்து 4 கோடி வரைக்கும் தான் இருக்கும். அப்படியான நாடுகள்ல டிரைவர் பற்றாக்குறை இருக்கும். அவங்களுக்கு இந்த தொழில்நுட்பம் உதவியா இருக்கும். ஆனா இந்தியா மாதிரியான பெரிய நாடுகளுக்கு இந்த தொழில்நுட்பம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை இந்த தொழில்நுட்பம் இந்தியாவுக்குள்ள வந்தா எல்லா செக்மெண்ட்லயுமே வர்றது சாத்தியமில்லாத ஒண்ணுதான். ஸோ இதெல்லாம் தான் ஆட்டோமொபைல் சம்பந்தமான அப்டேட்ஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale. தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.